அனைவருக்கும் வணக்கம். நாளைய panchangam 14-08-2024 புதன்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 29ஆம் நாள், வளர்பிறை நவமி திதி காலை 10:24 மணி வரை, பிறகு தசமி. அனுசம் நட்சத்திரம் பகல் 12:12 மணி வரை, பிறகு கேட்டை. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 9:15 தொடக்கம் 10:15 வரை, மாலை 5 தொடக்கம் 6 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 தொடக்கம் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 தொடக்கம் 9 வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று பிரிவினை கொடுமைகள் நினைவு தினம். இன்று வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க, விளைந்த பயிர்களை அறுவடை செய்ய, கிணறு குளம் போர்வெல் அமைக்க நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.